அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் TET தேர்ச்சி பெற்ற, தேர்ச்சி பெறாத ஆசிரியர்களின் விவரங்களை பள்ளிக்கல்வித்துறை கணக்கெடுத்து வருகிறது. இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி அனைத்து விதமான பள்ளிகளிலும் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியில் சேர தகுதித் தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும். இந்த நடைமுறை தமிழகத்தில் 2011ஆம் ஆண்டில் அமலுக்கு வந்தது. அதன் பின்னர் தமிழகத்தில் TET தேர்ச்சி அடிப்படையிலேயே ஆசிரியர் பணி நியமனம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் பணியில் இருக்கும் ஆசிரியர்கள் அனைவரும் TET தேர்ச்சி பெற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டது. இந்த அறிவிப்பால் தமிழகத்தில் சுமார் 1.76 லட்சம் அரசு பள்ளி ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவர் என கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் அடுத்த கட்ட செயல்பாடுகள் தொடர்பாக தமிழக அரசு தீவிர ஆலோசனை மேற்கொண்டு வருகிறது. மேலும் ஆசிரியர்களுக்கு பாதிப்பு ஏற்படாதவாறு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உறுதியளித்துள்ளார். இந்நிலையில் TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களின் விவரங்களை கணக்கெடுக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. அதன்படி அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களில் TET தேர்ச்சி அடைந்தவர்கள் மற்றும் தேர்ச்சி பெற வேண்டியவர்கள் தொடர்பான தகவல்களை அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் தொகுத்து அனுப்ப வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை இயக்குநரகம் சுற்றறிக்கை மூலமாக அறிவுறுத்தியுள்ளது. இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.